அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு பார்க்கலாம். வியாழக்கிழமை பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, உத்தராயண காலம், கிரீஷ்மந்த ருது, விஸ்வாச ஆண்டு, ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்று சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தஞ்சு நிமிடம். இன்று சந்திரபலம் பெறும் ராசிகள் மிதுனம், கடகம், துலாம், தனுசு, கும்பம், மீனமாகும். தாராபலம் பெறும் நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரங்களும் இந்த ராசிக்காரங்களும் தாராபலன் சந்திரபலன் நன்றாக உள்ளது. சிறப்பு வாய்ந்த நாளாக அவங்களுக்கு அமையும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இந்த சூலம் தெற்கு தென் கிழக்கு திசையாகும். சூலத்துக்குண்டான பரிகாரம் தைலம். ஆகவே இந்த சூலத்துக்குண்டான பரிகாரம் செய்து கொண்டு புதிதாக பயணம் மேற்கொள்வார்கள். சூலத்துக்குண்டான பரிகாரம் தைலம் அறிந்து செல்வது, அதாவது கொஞ்சமாவது எண்ணெய் பதார்த்தம் சாப்பிட்டு செல்வது சிறப்பு. இன்றைய கரண நேரம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் மிருகஷிடம் நாலு நாள் முழுவதுமாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் சித்த நாமயோகம் நன்றாக உள்ளது. இன்று வளர்பிறை பௌர்ணமி திதி நாள் முழுவதும் உண்டு. அதாவது நாளை அதிகாலை மூணு மணி எட்டு நிமிடம் வரை. அதன் பின்பு தேய்பிறை பிரதமை திதி. ஆகவே இந்த நாள் முழுவதும் பௌர்ணமியாக உள்ளது. இந்த திதி பலன் முழு நிலவாக இருப்பதால் வேள்விகள் செய்து கொள்ள, உடல் சலம் சம்பந்தப்பட்ட நலம் தரக்கூடிய மருந்துகள் வாங்கி உட்கொள்ள, போர் செய்வதற்குண்டான வேண்டிய செயல்கள் செய்து கொள்ள, திருமணம் உறுதி செய்து கொள்ளுதல், நல்ல வீட்டுக்கு தேவையான அழகு சாதனங்கள் வாங்கி கொள்ள, நகை வாங்கி கொள்ள, இடம் மாற்றத்துக்குண்டான வேலைகள் செய்து கொள்ள சிறப்பாக இருக்கும். இறைவனை வழிபாடு செய்ய உகந்த திதியாகும். இன்று கீழ்நோக்கு உள்ள மூல நட்சத்திரம் காலை ஆறு மணி ரெண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பின்பு பூராட நட்சத்திரம் நாள் முழுவதும். இந்த நட்சத்திர பலன் கணிதம் பயில, கடன் தீர்க்க, நோயாளிகள் குளிப்பாட்ட, மாடு வாங்க ஏற்ற நாளாக இருக்கும். இன்றைய யோகம் மாகேந்திர நாமயோகம் இரவு பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய கரணம் பவகரணம். இன்றைய சிராத திதி பௌர்ணமி. இன்றைய நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. நேத்திரம் ஜீவன் சரியாக இயங்குது. விவாக சக்கரம் தென் மேற்கு திசையாகும். இன்றைய பௌர்ணமி திதி என்பதால் இன்றைய நாள் முழுவதும் திதி சூன்யம் இல்லை. பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கு திதி சூன்யம் கிடையாது. ஆகவே இன்றைய எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்றமான நாள். இன்று பௌர்ணமி சிவ பூஜை, பெருமாள் பூஜை, அம்பிகை பூஜை செய்து கொள்வதும் மட்டுமல்லாது இன்றைய தினம் குரு பூர்ணிமா.
குரு குரு பூர்ணிமா சம்பந்தப்பட்ட வீடியோ ஒன்று உங்களுக்கு ஏற்கனவே காணொலியில் காணலாம். ஆகவே குரு பூர்ணிமாங்கிறது நம்ம குருமார்களை போய் தரிசனம் செய்து கொள்ளவும், மகான்களுடைய சமாதிகளை போய் வழிபாடு செய்து கொள்ளவும், உங்களுக்கு ஏற்ற குருவை போய் நமஸ்காரம் செய்து கொள்வது ஏற்றமானதாக இருக்கும். ஆகவே மகான்கள், ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள், சாதுக்கள், அருளாளர்கள் போன்றவர்களை போய் தரிசனம் செய்து அந்தந்த இடத்துல இருப்பவர்களை தரிசனம் செய்வது மட்டுமல்லாது ஜீவ சமாதியில் இடத்துக்குள்ள போய் தரிசனம் செய்து பூஜைகள் செய்து வரும்போது நம்ம நற்பலன் உண்டாகும். ஆகவே இந்த குரு பூர்ணிமா குருமார்களை மறக்காமல் இருப்பது சிறந்தது. இசை பயில்பவர்கள் சரி, மற்ற வீணை வித்வான்கள், கலைத்துறையில் முன்னோடியாக திகழக்கூடிய பெரிய நாடக நடிகர்கள், சினிமா நடிகர்கள், இவர்களெல்லாம் இந்த குருமார்களை மதித்து நடந்து கொள்வது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். திருப்பதி ஏழுமலையான் புஷ்பாங்கி சேவை, திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் முப்பழ விழா. ஆகவே இந்த தினம் சிறப்பு வாய்ந்த காலமாக இருப்பதால் குருவாரம், குரு பூர்ணிமா, பௌர்ணமி சேர்ந்து வரக்கூடிய காலம், திருவண்ணாமலை கிரிவலம், அந்தந்த ஆலயத்தில் போய் கிரிவலம் செய்து கொண்டு வரும்போது உங்களுக்கு எல்லா பாக்கியம் வந்து அடையும் சொல்லி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா, ஜெயபாலா, ஜெயபாலா.